ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, இதுக்கப்புறம் வந்து இந்த அஞ்சலி பண்ணுறதும் சரி, இந்த கா பைரவி பண்ணுறதும் சரி, இதுக்கப்புறம் பொறுமையாக இருந்தால் எந்த ஒரு விஷயமும் நல்லாவே இருக்காது. ஏன்னா இந்த கௌதம் வந்து என்ன பண்ணணும், இப்போ இந்த அஞ்சலியும் பைரவியும் மன்னிச்சு விடக்கூடாது. ஏன்னா இந்த பிரச்சனையை கண்டு வந்து அவர் ஒதுங்கி போனதுனால தான் வந்து இவங்களெல்லாம் வந்து எதுக்கு தேவையில்லாத சீண்டிட்டு அப்படின்னு ஒதுங்கி போனனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை அவருக்கு வந்து அமைஞ்சிருக்கு. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம அஞ்சலியும் சரி நம்ம பைரவியும் சரி நம்ம இலக்கியாவை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. போலியான ஆதாரத்தை காட்டி தூக்கி வச்சு அவங்களுக்கே இவ்வளோ திமிரு இருந்தால் என் பொண்டாட்டி எந்த ஒரு தப்பும் பண்ணல, உண்மையை சொல்ல போய் இப்படி ஒரு விஷயத்தில் மாட்டிருக்கல, இதுக்காக நான் இந்த இலக்கியா மேலே கோவப்பட மாட்டேன். ஏன்னா அவள் வந்து என்ன பண்ணா என் தம்பியோட வாழ்க்கையை வந்து காப்பாற்ற தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கான். அதனால் அவளை எந்த ஒரு தப்பும் வந்து நான் சொல்ல மாட்டேன். இப்போ வந்து நான் பாரு ஜானு, இந்த இலக்கியாவையும் அஞ்சலியும் சும்மா விட போகிறது கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம கௌதம் என்ன பண்ணாருன்னாக்கா நேராக வந்து இப்போ கோர்ட்டுக்கு வந்து போகிறாரு. அந்த ஒரு நேரத்தில் வந்து கோர்ட்டில் போயிட்டு நம்ம இலக்கியாவை சப்மிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி வக்கீலை வச்சு பேசிட்டாங்க. இப்போ நம்ம இலக்கியா வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா கோர்ட்டுக்கு கூட்டின்னு வராங்க. அந்த ஒரு இடத்துல தான் வந்து எல்லாமே வந்து இந்த போலீஸும் சரி இந்த அஞ்சலி பைரவி மூணு பேருனோட ஆட்டமும் வந்து அடங்க போகுது. என்னடா சொல்கிறீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, முக்கியமாக வந்து இவங்க மூணு பேர் என்ன பண்ணாங்க, ஒரு வெள்ளத்தனத்தை வந்து பண்ணாங்க. ஆனால் இதை ஒரு எவிடன்ஸாக வச்சுக்கிட்டு நம்ம ரேவதி வந்து இவ்வளோ நாளாக சும்மா இருந்திருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம ரேவதி வந்து இந்த அஞ்சலி பண்ண எல்லா விஷயத்தையும் வந்து வீடியோ வந்து எடுத்து வச்சுருக்காங்க. எடுத்து வச்சது மட்டும் கிடையாம என்ன பண்ணாங்கனாக்கா, இவங்களுக்கு சரியான ஒரு ஆப்பையும் வந்து வச்சு விட்டுட்டாங்க. இப்போ போலீஸ்க்கு போலீஸ் என்ன பண்ணாங்க, காசு வாங்கினது எல்லாத்தையும் எவிடன்ஸாக வந்து எடுத்து வச்சுக்கிட்டாங்க. எடுத்து வச்சதும் அப்படியே வந்து அது நம்ம கௌதம் கையில் இப்போ வந்து சொல்கிறாங்க, காட்டுறாங்க. காட்டினமே வந்து என்னாச்சுனாக்கா, நம்ம கௌதம் வந்து இந்த ஒரு எவிடன்ஸ் போதும் அவங்க மூணு பேரையும் ஒழிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேராக வராங்க. இப்போ நம்ம இலக்கியா வந்து என்ன பண்ணாங்கன்னாக்கா, போலீஸ் கையில் வந்து எந்த ஒரு விஷயமும் சொல்லாமல் என்னை மன்னிச்சிடுங்க, தெரியாத பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ண மாட்டேன், இந்த இலக்கியா இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்கான்னு தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ தான் வந்து அவங்க பெரிய ட்விஸ்ட்டே வச்சாங்க. அவங்க ஃபோன்லேயே ஆல்ரெடி வந்து எல்லா எவிடன்ஸும் வச்சுட்டு இருந்திருக்காங்க. இதை ஏன் காட்டாது இருந்திருக்காங்கன்னா, அவங்க மேலே ஒரு தப்பு இருக்குது, அதை நம்ம சொல்லி புரிய வைக்கலான்னு பார்த்தாங்க. ஆனால் அது நடக்கலை. இப்போ ஜட்ஜுக்கிட்டே இந்த ஆதாரத்தை வந்து ஜட்ஜுக்கிட்டே வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நீங்களே பாருங்கள் மேடம், நான் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இந்த போலீஸை தான் வந்து பணத்தை வாங்கிட்டு என்னை தேவையில்லாமல் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லி காட்டுறாங்க. உடனே வந்து போலீஸுக்கு ஆறு மாதம் வந்து சிறை தண்டனை வேலையை விட்டு தூக்கிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலிக்கும் இந்த பைரவனுக்கும் வந்து களி தின்னுங்க, ஜெயில் களியை தான் தின்னணும், இவங்கெல்லாம் வந்து வெளியவே சுற்றக்கூடாது. இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் வந்து இந்த மாதிரி நல்ல பொண்ணுங்களாம் வந்து என்ன ஆகிறாங்கனாக்கா பிரச்சனையில் மாட்டுறாங்க. அவங்க ஃபேமிலி வந்து ரொம்ப வந்து ப்ராப்ளத்தில் மாட்டுது. இதுக்கப்புறம் வந்து இவங்க மூணு பேர் இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணுங்க, சும்மா விடாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இப்போ அந்த பொம்பளைக்கு போலீஸ் வேலையை விட்டு வந்து தூக்கியாச்சு. இப்போ நம்ம இலக்கியம் வந்து நல்லபடியாக வெளியே வந்துடுறாங்க. இவங்க பண்ணது ரொம்ப சூப்பர் தான். ஆனால் வந்து முன்னாடியே எவிடன்ஸ் எல்லாம் வந்து காட்டி இவங்க வெளியே வந்திருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோக்களுக்கு லைக் போட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.